போடா டேய்.
ஏய் ஏய் மாமா இரு மாமா, என்னடா பண்ற? கிளம்பலாம் உர்றா.
டேய் நில்றா மச்சான். ஏய் ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, இருடா இருடா இருடா. ஏய் மஞ்சா பை, டேய் இவனை எழுப்புடா, கிளம்பலாம் எல்லாரும் எழு. ஏய் சிவா, ஏய் மச்சான், ஏய் கிளம்பலாம்டா வாடா. ஏய் என்னடா இந்த அளவுக்கு போதையில் இருக்கிறான் இவன். ஏய் அந்த டேபிள் ஆண்ட இருக்கு போடுறா பேஸ்ட்டு. ஏய் சிவா, ஏய் வாடா. சரி ஏய் சிவா ஏஞ்சுடா. ஏய் உன்னை எழுப்பி கிளப்புறதுண்டா கஷ்டமே. இந்த அளவுக்கு போதையில் இருக்கிறான்டா இவன். சரி இவன் நான் எழுப்பி இது ரெடி பண்ணிட்டு வரேன், நீங்கள் இது பண்ணுங்க. நான் உனக்கு நல்ல ஹேர் ஸ்டைல் செட் பண்ணுறேன்.
ஆ
நான் வரேன்.
ஆமாம் பண்றேன்.
கொடைக்கானலில் உன்னை கவர் பண்ணுற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கடா, அது போல் ஹேர் ஸ்டைல் நான் செட் பண்ணுறேன். ஏய் மச்சான் வாடா, கரெக்டான டைமில் வந்துடா மச்சான்.
என்னடா பண்றீங்க அவன?
உட்காந்து தலையை மட்டும் போடியேன் வாயேன்.
என்னடா பண்ற அவன? என்னடா பிளேட்லாம் எடுக்கிற?
என்னடா பண்ண போறீங்க?
மச்சான் ஒன்றும் இல்லை, மழை தான், தூறல் தான் பெய்யுதுண்ணா.
உனக்கு ஒரு நல்ல ஹேர் ஸ்டைல் நான் செட் பண்ணுறேன்டா
நசி கூட்டம்
மச்சான். எங்க
செத்தா தடி.
மச்சான்?
இருமாம்மா, அதான் புரியுறேன்.
தலையை பிடி, தலையை மட்டும் பிடி.
இல்லை மச்சான் ஒன்றும் இல்லை, அழுக்கு இருக்குது, அதை மட்டும் க்ளீன் பண்ணிடுறோம். மச்சான் மண்டை படுறா, பப்ளிக் பாத்ரூம் மாதிரி இதுடா.
கொஞ்சம் சரம் சரம்
மாமா ஒன்றும் இல்லை, அசையாதானா?
ம்
அசையாத, அதே மாதிரி படுக்க வச்சிருவோம்.
அசைய மாட்டேன்.
குறி கேட்குது நைட்டெல்லாம்.
என்னடா அந்த அளவுக்கு குடிக்கிறீங்க டேய்? குச்சி ஒரு நேரம் வா
ஐயோ மச்சான் சீக்கிரம் மச்சான், வழுகுது கை. சீக்கிரம்
மண்டை வலுக்குதா கை வலுக்குதா?
கை வழுகுது மச்சான். சிவா எவ்வளோ அழகாயிட்டான் பாருடா இப்போ.
மாப்பு மாதிரி இருக்குதுடா மண்டை.
மாமா அப்படி இழுக்காத, ஸ்ட்ரைட்டிங் பண்ணும்போது இழுக்காத. ஸ்ட்ரைட்டிங் தான் மச்சான் பண்ணுறோம், ஸ்மூத் ஆகும் முடி.
ஏய்
என்ன ஃபோட்டோக்கு நல்லா இருக்கும் மச்சான். இப்போயே ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது.
ஆமாம், ஃபங்க்லாம் இருக்குது பின்னாடி கரெக்டாக
ஃபங்க் ஃபங்க்கெல்லாம் பக்காவாக இருக்கும் மச்சான், நீ ஐடியா தேவையில்ல.
பங்கு ஸ்டைட்டிங் தானே பண்ணோம்.
ஆமாம் இது ஸ்ட்ரைட்டிங் தான் மச்சான். மிஷின் போடு. ம் இந்த மண்டையை வச்சுக்கினாடா இத்தனை பொண்ணுங்களை ஏமாத்துற.
எத் எத்தனாவது கல்யாணம் மச்சான் உனக்கு இது?
ம்
கல்யாணம் ஒன்று தான்டா இருக்கு.
அதனால ஒன்று தான்
நேற்று போதையில் ஏதோ மூணு நாள் அப்படி இப்படின்னு மைமா
மயமா இருக்குது.
மைமாங்க இருக்குதா? சரி சரி,
இப்போ யார்கிட்டையும் பேசுறது இல்லை.
நல்லா ஸ்மூத்திங் பண்ணு. ஸ்மூத் ஆயிடுச்சுல முடி இப்போ.
மண்டை வழுக்குதுடா.
தண்ணி போடு மச்சான்.
ம் செம்மையா இருக்கு போறீங்க ஸ்டைலிங்க்கு.
ஏன் ஆஹா தலை சாயக்கூடாது.
இரு இரு.
இரு.
ஏய்
ஆ ஆ மழை பெய்யுது மழை பெய்யுது. கொடை எடு கொடை எடு. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏய் டேய் டேய்.
ஐயோ சந்தனம் அடிக்கிற மாதிரி குடி கேட்குது குடி. ஆ ஆடாத ஆடாத.
ஏய் ஏய் ஆடுற ஆடுற பேர் ரூட்டு ரூட்டு மாறுது
ஆ ஆடினா முடி அசிங்கமாயிடும். என்னடா
வழுக்குதா?
ஸ்மூத் புது மிஷினில் அப்படிதான் வழுக்கும். ஸ்மூத் ஆயிடுச்சு பாரு முடி. இப்போ முடி வாரிட்டு ஸ்மூத்திங் பண்ணிட்டு குளிச்சுட்டு வாரினான்னு வை, அப்படியே உதிரி உதிரியா வரும் முடி.
ஏய் லேக்கு கூப்பிட்றான்டா, அங்கே பொண்ணுங்களாம் அதிகமாக இருக்குமா சைடு இந்த கொ கொடை
உதிரி உதிரியா வரப்போகுது முடி.
காலேஜ் பொண்ணுங்களும் அதான்
இந்த
ஆ காலேஜ் பொண்ணுங்களா மச்சான் உனக்கு மாட்ட போகுது இப்போ. என்னடா மீசியை வலிச்சு விட்டுறா.
ஏய்
சரி சரி வேணாம் வேணாம். என்னடா கையில் பூச்சி இழுக்கிற?
பிளேடே வேணாம் போல.
வருதாண்ணா? ஏய் வரலடா, வரல மச்சி வரல. ஏய் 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 ஆடுது இப்போ ஸ்டாண்டு வை.
ம் எப்படி எப்படி ஏய் ஓகே.
ஆட்டாத ஸ்ட்ரைட்டா நில்லு.
ஆட்டாத மண்டையை காட்டு.
ஏய் மூக்கு மூக்கு மூக்கு
ஆ அழகாகிறான் இப்போதான். ஸ்மூத்திங் பண்ணோன்னு தான் சிவா சிவா மாதிரிக்கிறான். வருதா மச்சான்? வரலையா? சீக்கிரம் பண்ணுறான், ஏந்திர போகிறான்
மச்சான்.
வந்தது நீ பண்டல்ல நான் பாத்துருந்தேன் பாருடா.
ஏ சிவா
மச்சான். டென்ஷன் ஆகாத. ஏய் ஏய் இவன் என்னடா இவன் லூஸ் மாதிரி பண்ணுறான்.
ஏய்.
மண்டையை கொஞ்சம் பார்த்து சரிங்கண்ணே.
அண்ணா மொட்டை அடிக்கணும்.